NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாக நிகழ்ச்சி லெவன் திரைப்படத்தை பற்றிய இசை மற்றும் முன்னோட்ட வெளியீட்டு விழா. AR entertainment நிறுவனம் தயாரிப்பில் லோகேஷ் அஜீஸ் இயக்கத்தில் நவீன் சந்திரா நடிப்பில் உருவாகியுள்ள லெவன் படத்தின் இசை மற்றும் முன்னோட்ட வெளியீட்டு விழா சென்னையில் சிறப்பாக நடைபெற்றது. அறிமுக இயக்குனர் லோகேஷ் அஜீஸ் இயக்கத்தில் உருவாகியுள்ள லெவன் திரைப்படத்தில் நவீன் சந்திரா, ரியா ஹரி, அபிராமி, திலீபன், ரித்விகா, ஆடுகளம் நரேன் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். கார்த்திக் அசோகன் ஒளிப்பதிவு செய்திருக்கும் இப்படத்திற்கு டி இமான் இசையமைத்திருக்கிறார். கிரைம் த்ரில்லராக தயாராகி இருக்கும் இந்த திரைப்படத்தை AR entertainment நிறுவனம் சார்பில் அஜ்மல் கான் மற்றும் ரியா ஹரி இணைந்து தயாரித்திருக்கிறார்கள். லெவன் ட்ரெய்லரை உலக நாயகன் கமல்ஹாசன் சமூக வலைதளங்களில் வெளியிட்டார். வெளியிடப்பட்ட சில மணி நேரங்களிலேயே லெவன் முன்னோட்டம் பெரும் வரவேற்பு பெற்றுள்ளது. இப்படத்தின் தமிழ்நாடு வெளியீட்டு உரிமையை சுஷ்மா சினி ஆர்ட்ஸ் GN அழகர்சாமியும், தெலுங்கு வெளியீட்டு உரிமையை ருச்சிரா என்டர்டைன்மெண்ட்ஸ் என் சுதாகர் ரெட்டியும், மலையாள உரிமையை E4 entertainment Mukesh R மேத்தாவும், கர்நாடகா உரிமையை 5 ஸ்டார் கே செந்தில் பெற்றுள்ளனர். மே 16 முதல் உலகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியாகும் இந்த திரைப்படத்தின் இசை மற்றும் முன்னோட்ட வெளியீட்டு விழாவில் படக்குழுவினருடன் இயக்குநர் கே பாக்யராஜ், தயாரிப்பாளர்கள் Kalaipuli S Thanu, T G Thiagarajan, T Siva, இணை தயாரிப்பாளர் கோபாலகிருஷ்ணன், இயக்குநர்கள் அமீர், செல்வராகவன், பிரபு, சாலமன், AL Vijay, விநியோகஸ்தர் 5 ஸ்டார் செந்தில், அழகர்சாமி, அருள்பதி, சரிகம ஐஸ்வர்யா, சஞ்சய் வாத்வா, முகேஷ் மேத்தா, மீனா சாப்ரியா, கிருஷ்ணரெட்டி, PL Thenappan, Kathiresan, Raj TV Ravi Raghunandan, இயக்குநர்கள் விஷால் வெங்கட், பத்ரி, ரமேஷ் கிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமான திரையுலக பிரபலங்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் எழுத்தாளர் செல்வேந்திரன் வரவேற்றார். இப்படத்தின் இசையை இயக்குனர் கே பாக்யராஜ் மற்றும் தயாரிப்பாளர் எஸ் தானு வெளியிட இயக்குனர் AL Vijay, தயாரிப்பாளர்கள் Kathiresan, T Siva, Thiyagaraj, PL Thenappan ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இப்படத்தின் முன்னோட்ட இயக்குநர்கள் அமீர், செல்வராகவன் இணைந்து வெளியிட விநியோகஸ்தர்கள் சஞ்சய் வாத்வா, அழகர்சாமி செந்தில், முகேஷ் மேத்தா ஆகியோர் பெற்றுக்கொண்டார்கள். நிகழ்வில் தயாரிப்பாளர் கலைப்புலி தானு பேசும்போது, நண்பர் அக்பரின் வாரிசான அஜ்மல் கானின் படத்தை தயாரித்திருக்கிறார். ரசிகர்களை இருக்கை நுனிக்கு வரவழைக்கும் அளவிற்கு காட்சிகள் த்ரில்லிங்காக எடுத்திருக்கிறார்கள். இமானின் இசை படத்துக்கு கூடுதல் சிறப்பு. நிறுவனம் தயாரித்த இந்த மூன்றாவது திரைப்படமும் வெற்றி பெறும் என வாழ்த்தி பேசினார். தயாரிப்பாளர் தியாகராஜன் பேசும்போது, நீண்ட நாட்கள் கழித்து அரசாங்க அருங்காட்சியகத்தில் உள்ள அந்த கலையரங்கத்தில் நடைபெறும் இசை மற்றும் முன்னோட்ட வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டிருக்கிறேன். இந்த விழாவில் நாயக இசையமைப்பாளர் இமான், அவர் எப்போதும் தயாரிப்பாளர்கள் நண்பராக இருப்பவர். இந்த படத்தின் பாடல்களை கேட்டேன், சிறப்பாக இருக்கிறது. தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் கலந்து கொடுத்திருக்கும் பாட்டும் நன்றாக இருக்கிறது. இப்படத்திற்கான நாயகன் நவீன் மிக சிறந்த திறமைசாலி. அவருடைய திறமையை தமிழ் திரையுலகம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்படத்தின் இயக்குநர் மனதார பாராட்டுகிறேன் என்றார். தயாரிப்பாளர் கதிரேசன் பேசும்போது, லெவன் திரைப்படத்தை நான் பார்த்து விட்டேன். இன்ட்ரெஸ்டிங்கான த்ரில்லர் திரைப்படம். இப்படத்தை தயாரித்த தயாரிப்பாளர்களுக்கும் பணியாற்றிய தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நடித்த நடிகர் நடிகைகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்றார். நடிகை ரித்விகா பேசும்போது, இந்த திரைப்படத்தில் நானும் ஒரு பங்காக இருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தயாரிப்பு நிறுவனம் இதற்கு முன்பு உருவாக்கிய சில நேரங்களில் சில மனிதர்கள் படத்திலும் நான் நடித்திருக்கிறேன். அதற்கு ரசிகர்கள் பெரிதும் வரவேற்பு கொடுத்தார்கள். தயாரிப்பாளர் டி சிவா பேசும்போது, அக்பர் தைரியமானவர், தொடர்ந்து படங்களை தயாரிக்கிறார். அவர் தயாரித்த இந்த திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்துகிறேன் என்றார். நடிகர் நவீன் சந்திரா மிகப்பெரிய திறமைசாலி. அவருக்கு இந்த திரைப்படம் நிச்சயம் பெரிய அளவுக்கு வரவேற்பு கொடுக்கும் என்றார். நடிகர் ரியா ஹரி பேசுகையில், திரையுலகில் உள்ள அனைத்து தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களும் இந்த மேடையில் இருக்கிறார்கள். இதற்கு காரணம் அக்பர் சார் தான். அவர் மீதான அன்பின் காரணமாக அனைவரும் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். நானும் அவருடைய பார்ட்னர் என்பதை மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார். இயக்குனர் கே பாக்யராஜ் பேசும்போது, நான் திரைப்படத்தை இயக்குவதற்கும் திரைப்படத்துக்கு பார்ப்பதற்கும் சம்பந்தமே இருக்காது. எனக்கு கிரைம் ஆக்ஷன் திரைப்படங்கள் தான் மிகவும் பிடிக்கும். இது போன்ற படங்களை பார்க்கும்போது மூளைக்கும் கொஞ்சம் வேலை கொடுக்கும் விஷயம் இருக்கும். அடுத்து என்ன என்ற இன்ட்ரெஸ்டிங் இருக்கும். விடியும் வரை காத்திரு, ஒரு கைதியின் டைரி என இரண்டு திரைப்படங்களை நான் இந்த வகையில் தான் இயக்கியிருக்கிறேன். லெவன் திரைப்படம் கிரைம் த்ரில்லர் என்று சொன்னவுடன் ஆர்வமாகிவிட்டேன். இந்த படத்தை 11ஆம் தேதி அன்று பார்க்க வேண்டும் என்று ஆவலுடன் காத்திருக்கிறேன் என்றார். நடிகை அபிராம் பேசும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இயக்குனர் லோகேஷ் அஜில்ஸின் தொடக்க பயணத்தில் என்னையும் இணைத்துக் கொண்டதற்கு நன்றி. இந்த திரைப்படம் அழகாக பாடல்களை வழங்கியதற்காக இசையமைப்பாளர் இமானுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தயாரிப்பாளர் அஜ்மல் இணைந்து பணியாற்றுவது அனைத்து நட்சத்திரங்களுக்கும் இயல்பாக இருக்கும். அவருடைய அக்கறையும் அன்பில் அதிகம் இருக்கும் என்றார். இயக்குனர் அமீர் பேசும்போது, படத்தில் நாயகன் நவீன் சந்திராவிற்கும் இன்றைய விழா நாயகன் இசையமைப்பாளர் இமானுக்கும் தயாரிப்பாளர் அஜ்மலுக்கும் என் வாழ்த்துக்கள். ஒட்டுமொத்த திரையுலகத்தையும் ஒரு மேடையில் ஒன்றிணைத்திருக்கிறார்கள். இந்த படம் நிச்சயம் வரவேற்பை பெறும் என்றார். இசையமைப்பாளர் டி இமான் பேசும்போது மிகவும் மகிழ்ச்சி. தயாரிப்பாளர் அக்பர், அஜ்மல் கான், ரியா ஹரி ஆகியோர்களுக்கு முதலில் நன்றி. திரையுலகில் 23 ஆண்டுகளாக பணியாற்றி கொண்டிருந்தாலும் இதுவரை கிரைம் த்ரில்லர் ஜானரிலான திரைப்படங்களுக்கு இசையமைக்க வாய்ப்பு கிடைக்காமல் இருந்தது. இந்த வகையில் லெவன் என்னுடைய இசையில் வெளியாகும் முதல் கிரைம் த்ரில்லர் திரைப்படம். இதற்காக இயக்குனர் லோகேஷ் அஜில்ஸுக்கு என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறார். இயக்குனர் லோகேஷ் அஜில்ஸ் எழுத்து சிறப்பானது என்று படத்தை நேர்த்தியாக எடுத்திருக்கிறார். இயக்குனர் பிரபு சாலமன் பேசுகையில், தயாரிப்பாளர் அக்பருடன் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த படத்தின் கதையை கேட்டதும் பிடித்திருந்தது. கதைக்கு பொருத்தமான நடிகர்களை தேடத் தொடங்கினோம். அந்த தருணத்தில் தான் அற்புதமான நடிப்பு திறமை உள்ள நவீன் சந்திரா கிடைத்தார் என்றார். நவீன் சந்திரா பேசும்போது, 9 ஆண்டுகளுக்கு முன்பு சரபம் என்ற ஒரு தமிழ் படத்தில் நடித்தேன். அது பிறகு தமிழ் லெவன் திரைப்படத்தில் கதையில் நாயகனாக நடித்திருக்கிறேன். இந்த விழாக்கு வருகை தந்த அனைவருக்கும் முதலில் என் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். திரைப்படத்தை ஒரு படமாக இல்லாமல் 2 படமாக படப்பிடிப்பு நடத்தினோம். இதன் போது நடிகர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களும் ஒருங்கிணைந்து பணியாற்றினார்கள். இந்த படம் மிக சிறப்பாக வந்திருக்கிறது. மே 14ஆம் தேதி தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் வெளியாகிறது. மிகுந்த ஆர்வத்துடன் காத்திருக்கிறேன் என்றார். என்னுடைய முதல் படம் தமிழ், தெலுங்கு என 2 மொழிகளும் இயக்க வேண்டும் திட்டமிட்டு படப்பிடிப்பு நடத்த வேண்டும் என்ற போது தொடக்கத்தில் சற்று பதற்றமாக இருந்தது. ஆனால் வெற்றிகரமாக நிறைவு செய்ததற்கு என்னுடைய பணியாற்றிய நடிகர்களும் நடிகைகளும் தான் காரணம் என்றார் இந்த படத்தின் இயக்குனர் லோகேஷ் அஜில்ஸ். மே 16 அன்று லெவன் படம் பார்க்கும் ரசிகர்களுக்கு அற்புதமான திரையரங்க அனுபவம் காத்திருக்கிறது. அதற்கான திரையரங்கத்திற்கு வாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.